ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செய்திருக்கேன். இது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சக்கரவள்ளி கிழங்குல ஏராளமான சத்துக்கள் இருக்குது. நார் சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி இந்த கிழங்கு சாப்பிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ நன்மைகள் உடம்புக்கு. இப்போ இந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு இயற்கையாகவே நல்லா இனிப்பாக இருக்குங்க. இது கூடவே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்து இந்த ரெசிபி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இது செய்முறை எப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா மண்ணெலாம் இருக்குங்க. நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். ரெண்டு சைடு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த கிழங்கு வந்து ஆவியில் வேக வச்சிங்க அப்படின்னாலே நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ கிழங்கு வந்து வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மைதா வந்து எடுத்துக்க போகிறோங்க. மைதா வந்து பெரிய மெஷரிங் கப் இருக்குல்ல, அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து நல்லா மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே மாவு வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதில் தூசியோ இல்லை மண்ணோ வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜல்லடையில் தங்கிடும். அதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாவு கூடவே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இப்போ மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுமே நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதில் நல்லா ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. மாவு நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மைதா மாவு வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கு பிறகு நம்ம வந்து ரெசிபி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு மூடி எடுத்து வச்சாச்சு. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. ஆறிடுது நல்லாவே. இப்போ மேலே இருக்கக்கூடிய தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம கேரட்டு துருவோம் இல்லைங்களா, அதில் வச்சு திருகி எடுத்துக்க போகிறோம். இப்போ கிழங்கு திருவி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம திருகி வச்சுருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கையும் வானல்லே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்றதுனால இன்னொரு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஏலக்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த கிழங்குல வந்து ஸ்வீட்டு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதனால் ஸ்வீட் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கணுன்றனால 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை, நெய், தேங்காய், சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டப்பிங் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மைதா மாவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம கையால் தட்டினாலே தட்டுற அளவுக்கு மாவு வந்து இலகலாக இருக்கணும். அந்தளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலையில் ஆயில் தடவிட்டு இப்போ மைதா மாவு வந்து நல்லா தட்டி விட்டுடலாம். உள்ளே வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான உப்புட்டு ரெடி ஆகிடுச்சு. இது போலின்னு சொல்லுவாங்க சில இடத்துல, சிலர் வந்து உப்புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல போலின்னு தாங்க வந்து இது கடைகள்லேயே விற்கும். இப்போ தோசைக்கல்லில் மாவை சேர்த்துட்டு மேலே நெய் வந்து அப்ளை பண்ணி வேக வச்சு எடுத்து சாப்பிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்குல ஸ்டஃபிங் வச்சுருக்கோம். உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்து, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நெய், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ஸ்வீட் வந்து நீங்கள் சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உப்பி வருது. போலி வந்து நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா சூப்பரான சுவையில் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்குல போலி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நான் போட்டிருக்கக்கூடிய மாவு வந்து 1/4 கிலோ தான் இருக்கும் மைதா. 10 போலிக்கு மேலே வந்தது எனக்கு. கிழங்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தா இப்போ இருக்கக்கூடிய பசங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்கங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்கு விரும்பி சாப்பிட்ற குழந்தைங்களும் இருக்குது, சாப்பிடாத குழந்தைங்களும் இருக்காங்க இல்லைங்களா. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெசிபியாக செய்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் போலியாக செய்யாட்டினாலும் கிழங்கு வந்து அப்படியே நாட்டு சர்க்கரை, வெல்லம், நெய் சேர்த்து நீங்கள் உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதையே அப்படியே சாப்பிட்லாங்க. நம்ம போலியாக தான் செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை கலந்து கொடுத்தீங்கனாலும் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டான போலி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லேயராகவே நம்மளுக்கு நல்லா உப்பி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல போலி ரெசிபி இன்றைக்கி செய்திருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போலி வந்து ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து நம்ம சுய்யா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சுய்யானும் நம்ம செய்யலாம். அது ஆயிலில் வேகிறதுனால இந்த மாதிரி போலியாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஆயில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்ட்டு இதை ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க நீங்கள் அப்படி கூட செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க மெயினாக வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.